அம்பேத்கரோட நூல் வெளியீட்டு விழாக்கு அப்புறம் திமுகவோட கதறல் சத்தம் ரொம்பவே அதிகமாயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த நூல் வெளியீட்டு விழா நிகழ்ச்சியில தளபதி மொத்தமே பதிமூணு நிமிஷம் தான் பேசியிருப்பாரு. அந்த பதிமூணு நிமிஷத்துல ஒரு ரெண்டு நிமிஷம் தான் திமுகவை தாக்கி தளபதி பேசியிருப்பாரு. இதுக்கே திமுக கொலை நடுங்கி போய் கிடக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல தளபதியை பத்தி திமுக இருக்க பெரிய பெரிய புள்ளிகள் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் அமைச்சர் பொன்முடி தளபதிக்கு ஆப்பு வைக்கிறேங்கிற பேர்ல அவங்களோட துணை முதலமைச்சர் உதயநிதிக்கு பெரிய ஆப்பா வச்சுட்டாரு. ஆமா நண்பா, அமைச்சர் பொன்முடி அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னா, விஜய் நடிச்ச படங்கள்ல கொள்கை அப்படின்ட்டு ஒண்ணுமே கிடையாது. ஆனா எங்களோட துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நடிச்ச படங்கள்ல கொள்கைகள் இருந்துச்சு, அவரோட படங்கள் சமூக நீதி பேசுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காரு. இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் பார்த்துட்டு நம்ம பசங்க சும்மாவா இருப்பாங்க? உதயநிதி ஸ்டாலினா சோசியல் மீடியால போட்டு வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் உங்களோட சமூக நீதியா, இதுதான் உங்களோட கொள்கையா அப்படின்ட்டு உதயநிதி ஸ்டாலின் நடிச்ச படங்களோட சீன்ஸை சோசியல் மீடியால ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. எந்த மாதிரியான சீன்ஸை எடுத்து போடுவாங்க அப்படிங்கறத நான் சொல்ல தேவையில்ல. உதாரணத்துக்கு சரவணன் இருக்க பயமேன் அப்படிங்கிற படத்துல உதயநிதி ஸ்டாலின் ஒரு கிளாமரான சாங்ல நடிச்சிருப்பாரு. சோ அந்த சாங்கோட கிளிப்ஸ் எல்லாம் எடுத்து இப்ப சோசியல் மீடியால வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. விஜய்க்கு பதிலடி கொடுக்கறேங்கிற பேருல தங்களோட துணை முதலமைச்சர் அமைச்சர் பொன்முடி அவர்கள் செதைச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். திமுக ஒரு விஷயத்தை கவனமா புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, தளபதிக்கு சோசியல் மீடியா கிங் அப்படின்ட்டு ஒரு பேரே இருக்கு. திமுக IT wing அப்படின்ட்டு ஒரு டீம் தான் இருப்பீங்க. ஆனா தளபதியோட மொத்த டீமுமே IT wing தான் சொல்லணும். சோ அப்படி இருக்கும்போது தளபதியை பத்தி பேசும்போது ரொம்ப ஜாக்கிரதையா பேசுங்க. இல்லைன்னா இப்படிதான் சோசியல் மீடியால வச்சு செய்வாங்க. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.